உலகத்துல மக்கள் தொகை குறைஞ்சிட்டே வருதுன்னு சொன்னா நம்புவீங்களா? அப்படி இருந்தாலும் அது நல்லது தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா உங்களுக்கான பதிலை நான் சொல்றேன். நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன், TNC Tamil செய்தியாளர். அந்த காலங்களில் போதுமான மருத்துவ வசதி இல்லாததுனால 5 குழந்தைகள் பெற்றுக்கிட்டாதான் 3யாச்சும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு நிறைய குழந்தைகளை பெற்றுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ மக்கள் தொகை குறைஞ்சிட்டே வருது. இதை ஃபர்டிலிட்டி ட்ராப்னு சொல்கிறாங்க. இந்த மக்கள் தொகை குறையிறதுக்கு காரணங்கள்னு பார்த்தோன்னா வாழ்க்கை தரம், தனிப்பட்ட சுதந்திரம், தொழிலில் முன்னேற்றம்னு இதிலெல்லாம் கவனம் செலுத்துறதுனால நல்ல பொருளாதார வசதிகள் இருந்தாலும் பல நாடுகளில் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் நகரங்களில் நடக்கிற விலைவாசி உயர்வு, குடியிருப்பு வசதி குறைவு, குழந்தைகளை பெற்றுக்கிட்டா அதை பாதுகாக்கிற வசதி இல்லாததுன்னு இந்த மாதிரி காரணங்களால குழந்தை பெற்றுக்கிறது ஒரு சிக்கலாவே மாறிட்டு வருது. மக்கள் தொகை குறையிறதுனால அதுல என்ன பிரச்சனை, அது நல்லது தானே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நல்லது இருக்கிற அதே சமயம் சில பிரச்சனைகளும் இருக்கு. ஒரு வீட்டில் குறைந்தது 2 குழந்தைகள் இருந்தாலே அது மக்கள் தொகையை சமமா நிலைநிறுத்த உதவுது. குறைஞ்சிட்டு வர மக்கள் தொகையினால மக்களுக்கு அதிக வளங்களை ஒதுக்க முடியும் அப்படின்னாலும் தனிநபர் செலவு அப்படிங்கிறது அதிகரிக்க கூடும்னு வேர்ல்ட் பாப்புலேஷன் ரிவ்யூல சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம முதிர்ந்த மக்களோட எண்ணிக்கை அதிகரிப்பதோட பல வேலைகள்ல அதுக்கு ஏற்ற பணியாளர்கள் இல்லாம போக வாய்ப்பு இருக்காம். வாழ்வாதாரம் குறைவதற்கும் அரசாங்க நிதியுதவி திட்டங்கள் பாதிக்கப்படுவதற்கும் ஒரு நாட்டோட ஜிடிபியே குறைவதற்கும் இது வழிவகுக்கும்னு சொல்றாங்க. இதே மாதிரி நெதர்லாந்து கவர்மெண்ட் மக்கள் தொகை சரிவோட காரணங்களையும் விளைவுகளையும் அவங்களோட வலைத்தள பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. மக்கள் தொகையில முக்கியமான பங்கு வகிக்கிற பல நாடுகள் தற்போது சரிவை சந்திச்சிட்டு இருக்காங்க. அதுல முதன்மையா இருக்கிற 20 நாடுகளோட பட்டியலையும் சரிவு விகிதத்தையும் வேர்ல்ட் பாப்புலேஷன் ரிவ்யூ வெளியிட்டிருக்கு. அதிக மக்கள் தொகையினால ஏற்படுற விளைவுகளை நம்மளால பார்க்க முடிஞ்சாலும் அதே சமயம் மக்கள் தொகை சரிவுனால நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்ல முடியாது. எதுவா இருந்தாலும் சமநிலையில பராமரிக்கிறது தான் நல்லது. ஸ்ருதி பாலசுப்ரமணியன், TNC Tamil செய்தியாளர்.